ஆத்ம வாராகி யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வராகி மாலையின் நான்காவது பாடலை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். படிக்கும் பெரும் புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர் தமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடற்கொண்டு தோல் மாலை இட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி 14 உலகம் நடுங்கிடவே. இப்பாடலின் பொருள்: தவறு இழைக்காத வராகி அம்மனின் பக்தர்கள் இன்னலுக்கு உட்பட்டால் அதற்கு காரணமானவர்கள் கடுமையான தண்டனைக்கு உட்படுவார்கள். தேவியின் தண்டம் அவர்களை அடித்து துவம்சம் செய்யும். பக்தரை காக்கும் பேர் அரணாக தேவி வெளிப்படுவாள் என்று உணர வேண்டும். வீண் பழி நம்மீது சுமத்தப்படும் பொழுது இப்பாடலை பாடி ஸ்ரீ வராகி அம்மனை வேண்டி நன்மையை பெறலாம்.